ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்முடைய MS Ramalingam ஐயா அவர்கள்ட்ட கேட்கலாம். ஐயா நீங்க சொல்லுங்க.
ரிஷபத்திற்கு ராகு பகவான் 10ஆம் இடத்துக்கு வருகிறார், கேது பகவான் 4ஆம் இடத்துக்கு வருகிறார். இது கிட்டத்தட்ட ஜாதகத்தின் மையப்பகுதி, அந்த அச்சுன்னு சொல்லக்கூடிய நிலவரத்தில் வந்து உட்கார்றாங்க. பொதுவாக 10ஆம் இடம் என்று எடுத்துக்கொண்டால் கர்மா, தொழில் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். இப்போ ரிஷபத்தில் பிறந்தவங்களுக்கு என்னதான் சனி பகவான் 11ஆம் இடத்தில், குரு பகவான் 2ஆம் இடத்தில் இப்படியெல்லாம் சப்போர்ட்டிவாக இருந்தாலும் கூட நம்ம பேசுகிறது ராகு கேது பெயர்ச்சியை பற்றி பேசுகிறோம். அப்போ ராகு பகவான் என்ன செய்வார் அப்படின்னு பார்க்குற போது நிச்சயமாக சொந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் தயவு செய்து யாரை நம்பியாவது கையெழுத்து போட்டுறாதீங்க, யாருக்கிட்டையாவது வாக்குறுதி கொடுத்து மாட்டாதீங்க, உங்கள் தொழில் மேலே அவநம்பிக்கை வைக்காதீங்க. நீங்கள் படிச்சுட்டு இருக்கிற பிள்ளையாக இருந்தாலும் வேலைக்கு போகிறவங்களாக இருந்தாலும் கர்மமே கண்ணாயினார் என்று சொல்லக்கூடிய விதியின்படி உங்களுடைய அந்த நேச்சுரலாக நீங்கள் உழைக்கின்ற உழைப்பை கொட்டிக்கொண்டே இருக்கணும். இதில் வந்து கொஞ்சம் மனசு சரியில்லை, வேலை சரியில்லை, விட்டுட போகிறேன், இல்லை வேலையை லெட்டர் கொடுத்துட்டேன் இப்படின்னு ஏதோ மனசில் தோன்றதெல்லாம் பண்ணுகிற அளவுக்கு போனீங்கன்னா வருமானத்திற்குண்டான பாதை என்பது சிதைக்கப்படும் அப்படிங்கிறத கொஞ்சம் மனசில் பதிய வைக்கணும். ரெண்டாவது, எப்படியாவது சமாளிச்சுக்கலாம் இப்படிங்கிற மாதிரியான எந்த விதமான வேலைகளுக்கும் போகாதீங்க. இந்த உலகம் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உறுதியாக உங்களை பொறுத்தளவு இந்த ராகு பகவான் 10ஆம் இடத்தில் இருப்பது என்பது புதிய வேலைக்கு போகிறவங்க கிடைச்ச வேலையை எடுத்துக்கணும். ஏதாவது தொழில் பண்ணுறவங்க, இப்போ உதாரணம் சொல்லப்போனால் சமாளிக்கிற அளவுக்கு தொழில் பண்ணுறவங்க அதில் கொஞ்சம் நேக்கு போக்காக போய்க்கோங்க, பொய் சொல்கிறத விட்டுடுங்க. சட்டம் என்ன சொல்லுதோ அதன்படி நடந்து கொள்ளுங்கள். நாட்டு நடப்பு என்னவோ அதை கடைப்பிடியுங்கள். இப்போ ஐயா சொன்னார் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, முதலீடுகள் அப்படின்னு சொல்லக்கூடியது, தொழில் ஒழுங்காக போகலை, கடனை வாங்கி இன்னும் கொஞ்சம் காசு போடலாம், இல்லை வேலையை சரியாக கிடைக்கல, ஒரு காசை கொடுத்து வேலை வாங்கலாம், இப்படிங்கிற மாதிரியான முயற்சிகளை எடுக்காமல் இருக்கிறது நல்லதாக இருக்கும். இதில் 4ஆம் இடத்துல போய் கேது அமர்கிறார். 4ஆம் இடம்னு சொன்னாலே கௌரவம், சுகம், புகழ், அந்தஸ்து, உடல் சுகம், உள்ளத்தின் சுகம் எல்லாமே அதில் சேரும். பயணங்கள் வரும், வீடு மனை வாசல், தாயின் சுகபாக்கியம் எல்லாமே இந்த 4ஆம் இடத்தை சம்பந்தப்பட்டது. இந்த கேது அங்கே போகிறதுனால இது எல்லாத்தையுமே கொஞ்சம் சரி கட்டிக்கணும். அம்மாவுக்கு உடம்பு சரியில்லையா, முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு போயிருங்க. இல்லை உங்கள் வீட்டில் ஏதாவது செய்ய வேண்டிய வேலைகள் பாக்கி இருக்கா, 1க்கு 2 பேர்கிட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறம் தொடங்குங்க. செலவுகள் அதிகப்படுத்துறதை விட்டுட்டு கொஞ்சம் சுருக்கமாக எந்த பாதையில் போனால் நல்லா இருக்குமோ அந்த பாதையை கடைப்பிடிங்க. இதில் இன்னும் சொல்ல போங்கன்னா 4ஆம் இடம் என்பது இந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பிள்ளைகள்லாம் அந்த 4ஆம் இடத்தை சார்ந்து வருவாங்க. இவங்களை ரொம்ப நெருக்கடி கொடுக்காதீங்க. இப்போ வீட்டில் வந்து ஒரு குழந்தை நாளைக்கு ஸ்கூலுக்கு போகணுமான்னு யோசிக்குதுன்னா நீங்கள் ஸ்கூலில் என்ன நடக்கும்னு யோசிங்க. உங்கள் குழந்தை தப்புன்னு நினச்சிட்டு யோசனை பண்ணி அது மேலே டீல் பண்ணாதீங்க. இப்படிப்பட்டதெல்லாம் கொஞ்சம் கவனத்தில் வைக்கணும். ராத்திரி பயணங்கள் போகிறவங்க சொந்த வாகனங்களில் போகிறத தடுத்து நிறுத்திடணும். அதை விட்டுட்டு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் போகணும். இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டால் நல்லாயிருக்கும். கொஞ்சம் உணவு பழக்க வழக்கங்கள், டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய இடங்கள், இதில் எல்லாம் கொஞ்சம் நம்ம பார்த்து வயிறுக்கு சாப்பிட்டு வச்சுக்கணும். மொத்தத்தில் உடல் உள்ளம் சார்ந்த விஷயங்களில் கவனம் எடுத்துக்க வேண்டியது இந்த 4ஆம் இடத்துல கேது. அவமரியாதை வராமல் பார்த்துக்க வேண்டியது ரொம்ப கட்டாயம். அதுவும் குறிப்பாக சொல்ல போகணும்னா வேலைக்கு போகிறவங்க எஸ்கேப் ஆகிடுவாங்க. இந்த சொந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் தொழில் ரீதியாக வரக்கூடிய இக்கட்டான நிலைகளிலே நீங்கள் உங்களை சரியாக கொண்டு போகிறதுக்கு உண்டான புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துங்க. இல்லை அது சம்பந்தப்பட்ட ஆலோசகர்களை கையில் வச்சுக்கிட்டு அதன்படி நடந்துக்கிட்டால் நல்லாயிருக்கும்.
நன்றிங்க ஐயா. ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல இது சொன்னீங்க. அப்படியே தொடர்ந்து நம்ம ஆன்பூர் வேலுமுருகன் சார், நீங்க சொல்லுங்க, ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கு?
இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு பார்த்தோம்னா இந்த காலகட்டம் வந்து இந்த ராகு கேது பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு சாதகம் இல்லை அப்படின்னு சொல்லலாம். பட் இருந்தாலும் மற்ற கிரகங்கள் சனியோட சஞ்சாரமும் குருவோட சஞ்சாரமும் சாதகம் தான். இப்போ வந்து 10ஆம் இடத்துல ராகுவோட சஞ்சாரம், 10ஆம் இடத்துல ராகுவோட சஞ்சாரம் அது வந்து பெரிய அளவு பாதிப்புலாம் ஒன்றும் கிடையாது. இருக்கிற தொழிலில் வந்து ஒரு ஸ்திரத்தன்மை கொடுத்துரும், சில மாற்றங்களை கொடுக்கும். அந்த மாற்றங்களால் முன்னேற்றத்தை கொடுக்கும். எப்படி இருந்தாலும் ஒரு நல்ல தொழிலை கொடுத்துரும். ஒரு தொழிலை வந்து ஒரு வளர்ச்சியை கண்டிப்பாக கொடுக்கும். எந்த சூழ்நிலை வந்தாலும் அதில் வந்து வெற்றி கொள்ளக்கூடிய ஆற்றலை கொடுத்துரும். இதுக்கு வந்து சப்போர்ட்டாகவே சனி பகவானோட 11ஆம் இடம் சனி பகவான் இருக்கார், 2ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கார். இது வந்து இன்னும் இதை ரிஷபராசிக்கு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறதா, ரிஷபராசிக்காருக்கு இந்த வரக்கூடிய வருடம் வந்து பொற்காலம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் இந்த ராகு கேது பெயர்ச்சியும் ஒரு அளவுக்கு பெனிஃபிட் தான் கொடுக்குது. பட் 4ஆம் இடத்துல இருக்கிற கேது மட்டும் தாய் உடல்நிலை பாதிப்பு, தாயுடன் கருத்து வேறுபாடு, உறவுகளால் மனக்கசப்புகள், படிக்கிற பசங்களுக்கு வந்து நினைவாற்றல் கொஞ்சம் பாதிப்பு வர்றது, படிப்பில் கொஞ்சம் மந்த நிலை வர்றது, இந்த விஷயத்தெல்லாம் கரெக்ட் பண்ணிக்கிட்டால் போதும். அப்புறம் வாகன பயணங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வீடு, வாகனம், சொத்து தொடர்பான விஷயங்கள் அதில் வந்து இந்த புதுசாக யாருன்னா வாங்குறாங்க அப்படின்னா அதில் டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஸோ அந்த விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்கலாம். இல்லை வாடகை வீட்டில் இருக்காங்கன்னா அந்த வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அங்கே வீட்டு ஓனரோட சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் மட்டும்தான் இருக்குதே தவிர இங்கே பெரிய அளவு இந்த ரிஷபராசிக்கு எதிர்மறையாக இந்த ராகு கேது பெயர்ச்சி வேலை செய்யும் அப்படின்ற மாதிரி எதுவும் கிடையாது. ஏன்னா அவங்க எந்த விஷயத்தை எடுத்தாலும் இனி வந்து தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய காலம் ஒரு 2-2.5 வருடத்தை பொறுத்த வரைக்கும். ஆனால் அவங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்துக்கணும். ஏன்னா சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த கோட்சாரத்தில் வந்து இந்த ராகு கேது சனி இதனுடைய இதெல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, நல்லா பணம் வரக்கூடிய காரணம். அந்த நேரத்தில் வந்து இந்த நம்ம இந்த பெயர்ச்சி பலன்களை சொல்கிறத வச்சே புதுசாக தொழில் தொடங்குறது. அப்புறமா அவங்களுடைய ஜாதகம் அப்படி பார்த்தா அந்த நேரத்தில் 8ஆம் அதிபதி 12ஆம் அதிபதியோட தசாபுத்திகள் நடந்துட்டு இருந்ததுன்னா லாக் ஆயிருக்கு. ஏன்னா நேற்று இப்படி இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தது. ஸோ அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களுக்கு கோச்சாரங்கள் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தாலும் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த காலகட்டம் வந்து ஒரு அற்புதமான காலகட்டம். அதை வந்து நம்ம சரியாக பயன்படுத்திக்கணும். பட் நம்ம லைஃபுக்கே எடுக்கக்கூடிய முடிவுகளாக இருக்குது. இந்த மாதிரி புதுசாக தொழில் தொடங்குறோம், நம்ம வாழ்க்கையில் வந்து முன்னேறினா அப்படின்னா அவனுடைய தொழில் பாவம் அதில் நல்லா இருக்கணும். ஓகேங்களா? அப்போ நம்ம பார்க்கும் பொழுது இந்த ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சியும் சரி மற்ற கிரக நிலையும் சரி மிகவும் அற்புதமாக இருக்குது. இதை பயன்படுத்திக்கினா இப்போ இருக்கிற நிலைமையிலேருந்து அடுத்த நிலைக்கு போக முடியும். ஆனால் அதுக்கு அவங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் ஒத்துழைக்கணும். அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இதுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு வெள்ளிக்கிழமையில வந்து தயிர் வடையை வந்து விநாயகருக்கு படைச்சிட்டு முடிஞ்சால் தான் சாப்பிட்ணும், இல்லைன்னா யானைக்கு கொடுக்கறது ரொம்ப விசேஷம்.
நன்றிங்க ஐயா, ரொம்ப அழகா சொன்னீங்க. ஐயா அவர்களை தொடர்ந்து ரிஷப ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்முடைய பீமராஜ ஐயர் அவர்கள்ட்ட கேட்கலாம். சார், நீங்க சொல்லுங்க.
ரிஷபராசிக்கு ராகு வந்து 10ஆம் இடத்துலையும் கேது வந்து 4ஆம் இடத்துலையும் வர்றார். 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ஜீவனஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். உத்தியோகம் புருஷ லட்சணம், எல்லோருக்கும் ஜீவனம் இருக்கணும். இப்போ ஒருத்தர் பார்த்துட்டு கல்யாணம் ஆயிடுச்சா, குழந்தை பிறந்துடுச்சா, வீடு இருக்கா, என்ன படிச்சிருக்க, இதெல்லாம் வந்து கேட்கலாம், கேட்காம போகலாம், பதில் சொல்லலாம், சொல்லாமல் போகலாம். என்ன பண்ணுற அப்படின்றத கேட்பாங்க. யாரை பார்த்தாலும் எல்லோருக்குமே சொத்து சேர்த்து வைத்திருந்து பெரிய செல்வாக்குள்ள குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் கூட, சம்பாதிக்க வேண்டிய அவசியமே இல்லைன்னாலும் கூட என்ன பண்ணுறீங்க, என்ன பண்ணுற அப்படின்னு கேட்பாங்க. அப்படிப்பட்ட அந்த 10ஆம் இடம் சொல்லக்கூடியது ஜீவனஸ்தானமாக இருக்குது. அந்த இடத்துல ராகு வர்றார். அதனால் உங்களுடைய உத்தியோக ரீதியான உயர்வுகளை நீங்கள் பார்க்கலாம். படித்து முடிச்சுட்டு வேலை கிடைக்காம ரொம்ப காலமாக நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது கட்டாயம் இந்த 10ஆம் இடத்துல ராகு வரும்போது உங்களுக்கு உத்தியோகம் கிடைக்கும். பெரும்பாலானவர்களுக்கு தங்களுடைய சொந்த ஊர்லேருந்து வெளியூர் போயிட்டு வெளி மாநிலம், வெளி தேசம், சுய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுக்தியை வைத்து அப்படி போய் வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். அப்படி ஒரு ஆப்ஷன் உங்களுக்கு வந்ததுன்னா தாராளமாக எடுத்துக்கொள்ளுங்க. அந்த வேலையை நீங்கள் எப்படி செய்கிறீங்கன்றதை பொறுத்து இந்த ராகு உங்களுக்கு பலன் தருவார். உதாரணமாக இப்போ ராகு வந்து மீனத்திலிருந்து கும்பத்துக்கு வர்றார். பூரட்டாதி 4ஆம் பாதத்திலிருந்து பூரட்டாதி 3ஆம் பாதத்துக்கு வந்து பூரட்டாதி 3 2 1, சதயம் 4 3 2 1, அவிட்டம் 4 3 இந்த பாதங்களில் சஞ்சரிக்கிறார். இப்போ என்னுடைய ப்ரொஃபஷனில் இப்போ நான் சொன்ன அந்த நட்சத்திர பாதங்கள் ரிவர்ஸில் சொல்லியிருக்கேன். இப்போ நான் அதை சொல்லணும்னு சொல்லும்போது கொஞ்சம் அனுபவம், பயிற்சி தேவைப்படும். அதுபோல் உங்களுடைய உத்தியோகத்தில் நீங்கள் அவ்வளோ அனுபவசாலியாக இருக்கணும். நீங்கள் செஞ்ச வேலையை அப்படியே திருப்பி செய்ய அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கணும். 1 2 3 சொல்லுன்னா ஒரு குழந்தை சொல்லும், தலைகீழ சொல்லுன்னா கஷ்டப்படும், ABCD சொல்லுன்னா சொல்லும், தலைகீழ. அதுபோல் தலைகீழ சொல்கிற அளவிற்கு நீங்கள் உங்களுடைய துறை சார்ந்த அறிவை வளர்த்து கொண்டால், அந்த அளவிற்கு உங்களுடைய வேலையில் வந்து சிரத்தையாக நீங்கள் இருந்தால் கட்டாயம் இந்த உத்தியோக ரீதியாக உங்களுக்கு உயர்வு வரும். அதனால் உங்களுக்கு ஒரு பதவி வருகிறது, அதிகாரம் வருகிறது, பொருள் வருகிறது. அந்த பொருளை கொண்டு குடும்ப தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்கிறீங்க. என்ன கமிட்மெண்ட் வாக்கு கொடுத்தீங்களோ அதெல்லாம் சரி பண்ணுறீங்க. உடல் உபாதை, கடன் பிரச்சனை, சொத்து சம்பந்தமாக, கல்யாணம் பண்ண வீடு எல்லாமே செய்ய போகிறீங்க. அப்போ உங்களுடைய உத்தியோகம் சொல்லக்கூடிய நிலை வலுக்கும் போது எல்லா பலனும் கிடைக்கும். 10ஆம் இடத்திற்கு ராகு வரும்போது 4ஆம் இடத்திற்கு கேது வரார். அந்த 4ஆம் இடத்திற்கு பல அம்சங்கள் இருக்கிறது. அதில் ஒன்று சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். யாரெல்லாம் ரொம்ப சுகவாசியாக இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ கட்டாயம் இந்த காலகட்டம் உங்களுக்கு பெரிய பலன் கிடைக்காது. உங்கள் சுகத்தை தியாகம் செய்து உங்களுடைய அறிவை பிறருக்கு கொடுக்கணும். நான் படிச்சிருக்கேன், பிறருக்கு அதை கற்றுக் கொடுக்கணும். எனக்கு உடலில் தெம்பு இருக்குது, நான் உழைக்கணும். என்கிட்ட பணம் இருக்குது, தர்மம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் யாரெல்லாம் அந்த சுகத்தை விட்டு உலகத்திற்காக பிறருக்காக பொதுநல நோக்கத்தோடு இருக்கிறீர்களோ கட்டாயம் பலன் கிடைக்கும். அந்த சுகஸ்தானம் அதிகமாச்சு, ரொம்ப சுகவாசியாக இருக்கணும், ரொம்ப கம்ஃபர்ட் லைஃப் நமக்கு வேணும், நிறைய பொருள் வேணும், அப்போ தான் உலகத்தில் இருக்கிற அந்த லக்ஸூரியஸ் ஆடம்பரத்தை அனுபவிக்க முடியுன்ற எண்ணம் வரும்போது இந்த 10ஆம் இடம் வந்து கம்மியாகும். ராகு கேது அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ஒரே ஒரு கிரகத்தினுடைய ரெண்டு முனைகள். அப்போது ஒன்று இப்படி திரும்பும்போது ஒன்று அந்த பக்கம், ஒன்று நம்மை நோக்கி வந்தால் அதை திருப்பும் போது ஒரு சக்கரமாக பாவித்தால் ஒன்று எதிராக போகும். இந்த பக்கம் நம்ம நோக்கி வந்தால் ஒன்று எதிராக வரும். அப்போ ஒன்றை விட்டு கொடுத்தால் இன்னொன்று உங்களுக்கு கிடைக்கும். சுகத்தை விட்டு கொடுத்தால் உத்தியோகத்தில் உயர்வு கிடைக்கும்.
நன்றி சார், ரொம்ப அழகா சொன்னீங்க. நிச்சயமா ரிஷபராசிக்காரர்கள் அதை கடைபிடிப்பாங்கன்னு நம்புவோம். ஆமா, நீங்க சொல்லுங்க, ரிஷபராசிக்காரர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கு?
ஏன்னா இவங்க 3 பேருமே தொழில் சார்ந்து சொல்லிட்டாங்க, அதனால் நான் அதை பற்றி பேசலை. பெண்களுக்கு வந்து எப்படி திருமண யோகங்கள், அதுவும் கடந்த சில வருடங்கள் வந்து பார்த்திங்கன்னா திருமணம் வந்து ஒரு விவாகரத்து கிடைக்கிறதுக்கே கஷ்டப்பட்டு ரொம்ப திருமண வாழ்க்கையிலையும் ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே ஒரு அந்யோன்யம் இல்லாமல் இருந்த நிலையில் இப்போ வந்து அது கொஞ்சம் மாறுபடக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். ஐயா சொன்னார், விட்டு கொடுத்து போனால் நமக்கு வந்து நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பெண்களுக்கு வந்து நிறைய சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு குடும்பத்தை ஒன்று சேர்க்கிறதோ இல்லை விவாகரத்து முடிஞ்சு அடுத்த திருமணம் உடனே கூட கிடைக்கிறதுக்கோ 1-2 விஷயங்கள் நமக்கு எதிர்பார்க்குற மாதிரி இல்லைன்னா கூட வரக்கூடியதை நம்ம அமைத்து கொள்வது நல்லது. அதனால் திருமண யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. கர்ப்பிணி பெண்கள் உங்களுக்கு நல்ல முறையில் குழந்தை பாக்கியங்கள் வருவது, அதுவும் இந்த விஸ்வாவசு வருட பலனில் வந்து சொன்னது நிறைய பெண் குழந்தைகள் இந்த வருடத்தில் பிறக்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கு பெண் குழந்தைகள் பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அடுத்தது குரு பெயர்ச்சியும் உங்களுக்கு 2ஆம் இடத்துல தனஸ்தானத்தில் வர்றதுனால 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் இந்த சின்னத்திரை வெள்ளித்திரை இதில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நிறைய வாய்ப்புகள். ஏன்னா சனி பகவானும் லாபத்தில் இருக்கார். ஸோ அவங்க நல்லா சம்பாதிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை தேடித்தரும். அயல்நாடு சென்று வேலை தேடுபவர்கள் இல்லை பெண்கள் குறிப்பாக சுயமாக தொழில் தொடங்கக்கூடியவர்களுக்கு நல்ல ஃபினான்ஷியலாக ஹெல்ப்லாம் கிடச்சி எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய ஒரு வாழ்க்கை தரம் வந்து உயரக்கூடிய ஒரு நிலை நிச்சயமாக உண்டு. ரிஷபராசியில் யாராவது விளையாட்டுத்துறையில் பெண்கள் இருந்தாங்கன்னா அவங்க வந்து நல்லா ஃபேமஸாக வர்றதுக்கும் நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு விஞ்ஞானிகளாக இருக்கட்டும் இல்லை விளையாட்டுத்துறை பெண்மணிகளாக இருக்கட்டும் அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு பீரியட். ஸோ ரிஷபராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து கொஞ்சம் சிரமப்பட்டு முயற்சி பண்ணால் நீங்கள் என்ன துறை எடுக்கிறீங்களோ அந்த துறையில் நீங்கள் ரொம்ப உங்களுக்கு அங்கீகாரம் வருவதற்கான ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். பரிகாரம் அப்படின்னு சொல்லும் பொழுது நிறைய அம்மன் ஆலயங்கள் போங்க. சக்தி பீடங்கள் எங்கெங்கே இருக்கோ, ஸோ இந்த வருஷம் ஃபுல்லாக நான் சக்தி பீடமெல்லாம் நான் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிட்டு சக்தி பீடங்கள் போங்க. இது ஆணுக்கும் பொருந்தும், பெண்களுக்கும் பொருந்தும். அண்ட் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு என்பது நிச்சயமாக தேவை. ஏன்னா தடைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ அம்மன் ஆலய வழிபாடுகள், இந்த சக்தி பீடங்கள்லாம் போகிறது, தினசரியே வந்து ஒரு அம்மன் வழிபாடை வைத்து கொண்டால் அவங்களுக்கு எந்த விதமான பயமும் இல்லை.
நன்றிங்கம்மா, ரொம்ப அழகா சொன்னீங்க. எல்லா துறை சார்ந்தவர்களுக்கும் ஒரு உயர்வு இருக்கு, அதுக்கு எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படின்னு எல்லா ஜோதிடர்களும் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா ரிஷபராசிக்காரர்கள் அதை கடைபிடிப்பீங்க அப்படின்னு நம்புறோம்.